வணக்கம். Rani cattle farm YouTube channel நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம கறவை மாடு வளர்ப்பில் முக்கியமான ரெண்டு விஷயங்கள், சரிங்களா? தீவனம் அப்படின்னா அடர் தீவனம், நம்ம குச்சி தீவனம் சொல்கிறோம் இல்லையா? குச்சி, தவிடு, அரைக்கக்கூடிய தீவனங்கள், கம்பு, சோளம், இதெல்லாம் ஒன்று. அடுத்தபடியாக வந்து பசுந்தீவனங்கள், பசுந்தீவனம் அப்படி அதை வந்து யூஸ் பண்ணுறது எப்படி? இந்த ரெண்டுமே வந்து இருந்தால் மட்டும்தான் பண்ணை சக்ஸஸாக கொண்டு போக முடியும். இதில் பசுந்தீவனம் அப்படிங்கிறது மாட்டினுடைய திங்கு பார்த்தீங்களா, சாப்பிடுதல், அந்த அது அதனுடைய தேவைக்கேற்ற மாதிரி வந்து நம்ம பசுந்தீவனம் நம்ம கொடுக்கணும். அளவுக்கு சொல்லுவாங்க சில பேர் 20 கிலோ, 15 கிலோ, 10 கிலோ கொடுக்குறாங்க. ஆனால் அவங்கள்ட்ட தேவை எந்த அளவுக்கு இருக்குதோ, அவங்கள்ட்ட நிலம் எந்த அளவுக்கு இருக்குதோ அதே அளவு மாடு எந்த அளவு சாப்பிடுதோ அந்த அளவுக்கு நம்ம கொடுக்கணும், சரிங்களா? நிலத்துக்கு ஏற்ற மாதிரி பசுந்தீவனத்தை வந்து நம்ம மாடுகளுக்கு கொடுக்கணும். எந்த அளவுக்கு நம்ம பசுந்தீவனம் கொடுக்குறோமோ, அதிகப்படுத்தி கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு அடர்த்தீவனத்துக்கான செலவுகள் குறையும், பாலினுடைய உற்பத்தி அதிகரிக்கும். ஓகேவா? அதனால் பசுந்தீவனத்துக்கு அளவு கிடையாது. 30 கிலோவோ 35 கிலோ ஒரு நாளைக்கு வந்து காலையில் ஒரு 20 கிலோ, நைட்டுக்கு ஒரு 20 கிலோ, மதியம் வந்து 3 கிலோ 4 கிலோ வந்து பசுந்தீவனம் கொடுங்க. இது வைக்கோல் கொடுங்க. அந்த ரெண்டு வேளை கூட கொடுக்கலாம். இப்போ நான் என்ன செய்வேன்னா காலையில் வைக்கோல் கொடுப்பேன், நைட்டு வைக்கோல் கொடுப்பேன், மதியம் மட்டும்தான் வந்து பசுந்தீவனம் கொடுப்போம். ஒரு 20 to 25 kilo. அதிகமாக பசுந்தீவனம் இருக்குதுன்னு வச்சிங்களேன், காலையில் பசுந்தீவனம் வந்து கொடுப்போம். அதே மாதிரி ரெண்டாவது வேளையும் பசுந்தீவனம் கொடுப்போம், நைட்டுக்கு வந்து வைக்கோல் போடுவோம். இதெல்லாம் வந்து நம்ம கணக்கு நோட்டு போட்டு எழுதிக்கலாம். நம்ம வந்து சொல்லிட்டு இருக்க முடியாது, இப்படி தான் பண்ணணும் அப்படி தான். நம்ம எவ்வளோ இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி, ஏன்னா மாடு திங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி கொடுக்கணும். ஓகேங்களா? திங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி. அதில் ஆல்டர்னேட்டிவ் இப்படி கூட பண்ணிக்கலாம். சென மாடாக இருக்கா, அதுக்கு பசுந்தீவனத்தை குறைச்சிக்கிங்க. பால் கறக்கிற மாடு பார்த்தீங்களா, அதுக்கு பசுந்தீவனத்தை அதிகரிச்சிக்கிங்க. ஏன்னா நமக்கு பால் அளவு வரதானே அப்போ வந்து அந்த சென மாடுங்கிறது அந்த வந்து அப்போ நம்மளுடைய எக்ஸ்ட்ரா காசுல தான் நிற்கும். எப்படின்னா செலவுல தான் நிற்கும், வரவு கிடையாது. அப்படிங்கும்போது இந்த பசுந்தீவனத்தை பால் மட்டும் போட்டுட்டு அதுக்கு வந்து வைக்கோல் தீவனங்களை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து நீங்கள் அதை பார்த்துங்க. இப்போ இந்த இதில் வந்து முக்கியமாக அதான் 30 கிலோவோ 40 கிலோ மாடு திங்கிற அளவுக்கு ஏற்ற மாதிரி, 20 கிலோ 15 கிலோ அப்படிங்கிற அளவு கிடையாது. ஏன்னா நீங்கள் அதை சொல்லியிருக்கீங்க, நிறைய பேர் வந்து நிறைய டவுட் கேட்குறாங்க, ரொம்ப சந்தோஷம். 15 கிலோ போதும் நீங்கள், 20 கிலோ போதும் நீங்கள், இப்போ வந்து நீங்கள் அதிகமாக சொல்கிறீங்க அப்படின்னு. இல்லாதவங்களுக்குன்னு இருக்குது பார்த்தீங்களா, பசுந்தீவனமே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு 15 to 20 கிலோவாவது கொடுக்கட்டும் அப்படிங்கிறது தான் வந்து. இப்போ பசுந்தீவனம் நிறைய இருக்கும்போது பசுந்தீவனம் நீங்கள் நிறையா கொடுங்க, கண்டிப்பாக பால் வந்து அதிகரித்து வரும்.
ஓகேவா? அதனால தான் அந்த ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். இதில் வந்து மாற்றங்கள் எதுவும் கிடையாது. அதே மாதிரி அடர் தீவனங்கள் எப்படி போடணும் அப்படிங்கிறத வந்து இப்போ நான் போட்டு காட்டுறேன் பாருங்கள். கறக்காத மாடுமே பால் கறக்கும், சரிங்களா? எந்த கம்பெனி குச்சி தீவனமாக போடுங்க, அதை பற்றி எந்த பிரச்சனையுமே கிடையாது. இதை நான் சொல்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு அதுக்கு பிறகு சொல்லுங்கள். 10 லிட்டரு கீழே கறக்கக்கூடியது, காலைல 5 மதியம் 4 கறக்கக்கூடிய மாட்டுக்கான தீவன முறைகள் சொல்ல முடியாது. பண்ணையை பொறுத்த அளவுக்கு ஒன்றும் பண்ண முடியாத லாப நட்டம் வந்து உங்களுக்கு கஷ்டமாக இது கம்மியாக தான் வரும். இப்போ 5 லிட்டரு 4 லிட்டரு கறக்கிற மாதிரி வாங்கக்கூடாதா அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ஏன்னா அதுக்கு வந்து பசுந்தீவனத்தை அதிகரித்து அந்த பாலை வந்து நம்ம கறந்து எடுத்துக்கணும். அந்த பாலை இல்லை அப்படின்னா வந்து நமக்கு ஃபேட்டை சனப்பு அடிபடும், வராது. அந்த பாலும் வேணும், இப்போ புதுசாக கறக்கிற மாட்டு பாலும் வேணும். ஒன்று சேர்ந்தால் மட்டும்தான் இதனுடைய அளவு நமக்கு வந்து வரும். அப்போ அது கொஞ்சம் நமக்கு நஷ்டமாக வர மாதிரி தான் இருக்கும். ஆனால் தனியார் கம்பெனியில் ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு ஈக்குவலாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. சரிங்களா? இப்போ அடர் தீவனத்துக்கான முறையை வந்து பார்ப்போம்.
இப்போ பாருங்கள், நம்ம வந்து தீவனம் வந்து அடர் தீவனம் எப்படி இந்த மாட்டுக்கு நாங்கள் வைக்கிறோம் அப்படிங்க. இது வந்து கம்பல்சரியும் வந்து இதே அளவு இந்த ஒரு மெத்தட் வந்து நீங்கள் சரியாக செய்யுங்க. செஞ்சிங்கன்னா வந்து கறக்காத மாடுமே வந்து பால் கறக்கும். சரிங்களா? இப்போ 10 10 லிட்டர் பால் கறக்கும், காலையிலையும் மாலையும் 10 10 கறக்கும், 8 8 கறக்கும், 7 7 கறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே வந்து நீங்கள் எல்லாருமே என்ன சொல்லுவீங்க, பால் கறக்கல போல வரல அப்படின்னு. நிறைய கறக்காத மாடும் இருக்குது. இருந்தாலும் இந்த ஒரு தீவனத்தை இப்போ வந்து நம்மளாவே ஓனாக வந்து ஒரு தீவனத்தை தயார் பண்ணி கொடுக்கும்போது கண்டிப்பாக அந்த மாடு தீவனம் வந்து கண்டிப்பாக அந்த மாடு வந்து பால் கறக்கும். சரிங்களா? இது வந்து ஒரு 20 லிட்டர் கறவை உள்ள மாட்டுக்கான தீவனம். இந்த இதில் வந்து 2 டப்பி வந்து நம்ம தீவனம் வந்து நம்ம அரைச்ச தீவனம் இது நாங்கள் வந்து ஓனாக தான் நாங்கள் வந்து அரைச்சிக்கிறோம். சரிங்களா? இது வந்து பொருள் நாங்களே வாங்கி நாங்களே தான் அரைச்சிக்கிறோம். இதில் வந்து கம்பெனி தீவனங்கள் எதுவுமே கிடையாது. சோளம், பருத்தி கொட்டை, நெல் வாங்கிக்குவோம். சரிங்களா? ஓகே. இதை வந்து நாங்கள் வாங்கி நாங்களே தான் ஓனாகவே அரைச்சி நாங்கள் வந்து இது வச்சுக்குவோம். இந்த இதில் மட்டும் நான் அரைச்சி தரேன்னு சொன்னால் கூட நாங்கள் அதை வந்து வாங்க மாட்டோம். என்ன காரணம்னா, நமக்கு அரைச்சி தரேன்னு சொல்லி வாங்கினோன்னா நமக்கான பால் அளவு கொஞ்சம் அவங்க எது எதில் எந்த அளவு போடுறாங்க, போட்டிருக்காங்களா போடலையா அப்படிங்கிறது வந்து மனசு ஏற்றுக்காது, எனக்கு ஏற்றுக்காது. சரிங்களா? ஏன்னா நான் வந்து என் மாட்டுக்கு வந்து பார்த்து தான் செய்வேன். இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்டு எனக்கு. இந்த மாவு அரைக்கிறது மட்டும் நான் தான் செய்வேன். நல்லா வந்து அந்த தண்ணியை ஊற்றி 2 டப்பிக்கு 4 டப்பி, 1க்கு 1, 1க்கு 2. சரிங்களா? தண்ணியை ஊற்றி நல்லா ஊற வச்சு ஒரு 2 ஹவர் ஊற வச்சுக்கணும். ஊற வச்சதில் ஒரு பக்கெட்டில் எடுத்து அந்த மாவை கொட்டிக்கிறோம்.
இப்போ எந்த அளவுக்கு ஊற வச்சுருக்கோமோ அதே அளவுக்கு வந்து நம்ம குச்சி தீவனமும் நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். அதில் அது எந்த கம்பெனியாக இருந்தாலும் இருக்கலாம், இந்த கம்பெனி தான் போடணுங்கிறதில்ல. ப்ரோட்டீனில் வந்து பொறுத்தளவுக்கு ப்ரோட்டீன் 20 இருக்கும், 24 25 அப்படின்னா 20% ப்ரோட்டீன் இருக்கும், 25% ப்ரோட்டீன் உள்ள தீவனமும் இருக்குது. நீங்கள் எந்த தீவனம் யூஸ் பண்ணாலும் அது வந்து உங்களுடைய விருப்பம், சரிங்களா? அந்த டப்பியுமே அதே அளவு தான் இருக்கும். பாருங்கள், உங்களுக்காக கொட்டி ஏன்னா கேட்பாங்க இது பெருசாக இருக்குது சின்னதாக இருக்குன்னு. அப்படிலாம் இல்லை, இது வந்து ஒரு சும்மா ஒரு 50 to 100 gram அதிகமாக இருக்கும், அவ்வளோதான், சரிங்களா? ஏன்னா அது பவுட்ரு இருக்குது, இது வந்து பில்லட்டாக இருக்கிறதுனால அது மாதிரி இருக்கும். இதை கொட்டி ஒரு நிமிஷம் நீங்கள் கிண்டினீங்கன்னா நல்ல புட்டு பதத்துக்கு வந்துடும். வந்த பிறகு இதை வந்து என்ன செய்கிறோம், மாட்டுக்கு திங்க கொடுக்குறோம். இங்கே அடை தீவன முறையை வந்து நாங்கள் ஒரே டைமில் தண்ணி வைக்கிறது, பால் கறக்கிறது, தீனி போடுறது வந்து ஒவ்வொரு டைம் ஒரே நேரத்துலேயே முடிச்சுக்குவோம் நாங்கள், சரிங்களா? அதுக்குன்னு தனித்தனி டைம் எடுத்துக்க மாட்டோம். இது ஒவ்வொரு விஷயத்துக்குமே மூணுக்குமே வந்து தனித்தனி டைம் எடுத்துப்பாங்க. இல்லை இந்த நீங்கள் இந்த மெத்தடில் நீங்கள் கொடுத்து பாருங்கள், எந்த மாடுமே வச்ச அதை எடுக்கவே எடுக்க வாயை வந்து எடுக்காது, சரிங்களா? நல்லா வந்து சாப்பிடும். அதேமாதிரி வந்து தண்ணி வெளியில் ஊற்றுறது எடுத்து கீழே சில மாடு வந்து எடுத்து வெளியில் ஊற்றிடும். சில மாடு இல்லை, எந்த மாடாக இருந்தாலுமே வந்து சில எடுத்து நிற்கும் பொழுது ஈ கடிக்கும் பொழுது வாயை வந்து வெளியில் எடுக்கும், தண்ணியை தள்ளி விடும் கீழே. நீங்கள் இந்த மெத்தடில் நம்ம பண்ணும்பொழுது அது நல்ல தீவனத்தை நல்லா விரும்பி சாப்பிடும். விரும்பி சாப்பிடும்போது நம்ம பால் கறந்துடலாம் அந்த டைமில். அப்படிங்கும்போது நம்ம சுரப்படிக்காத சுரப்பு விடக்கூடிய சில மாடு வந்து சுரப்படிக்காது, சரிங்களா? ரொம்ப லேட் பண்ணும். மாடு வந்து தீவனம் திங்கிறதுக்கு என்ன செய்யணும்னா பாலை கறந்துட்டு எப்போ தீவனம் வைப்பாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு நிற்கும். சில மாடு நீங்கள் வந்து ஃபஸ்ட்லேயே நீங்கள் தீவனத்தை வச்சிட்டிங்கன்னு வச்சிங்களேன், அப்புறம் மாடு நிற்காது, உதைக்கும். ஆனால் நீங்கள் இந்த மெத்தடில் வச்சு பாருங்கள், நல்ல ஒரு பால் கறக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். அவங்க அந்த வாளி வச்சுருக்க மெத்தடு பார்த்தீங்களா, அந்த பக்கெட்டுனுடைய காம்பு வந்து இந்த சைடு இருக்கும்போது பார்த்தோன்னா ரேசாக வந்து மாடு கீடு காலை தள்ளிச்சு அப்படின்னு வச்சிங்களேன், பால் ஊற்றுன்றோம். அதனால தான் அந்த பக்கம் வந்து மாற்றி வச்சு கறக்குறாங்க. நீங்களும் அதேமாதிரி வந்து வாளி வந்து இந்த வாளி காம்பு இந்த சைடு இல்லாமல் எடுத்து கறங்க. பாருங்கள், இது சாப்பிடும்போது நல்லா விரும்பி சாப்பிடுங்கன்னா கீழே இறக்கவே இல்லை பாருங்கள். எப்போ வச்சோமோ அதை வந்து ஃபுல்லாக சாப்பிட்டு காலி பண்ணிட்டு தான் அது வந்து மாடு வந்து இறக்க எடுக்கும். இந்த மாடு 20 லிட்டர் கறவை உள்ள மாடு. நாங்கள் வந்து 3 வேளை வந்து தீவனம் கொடுக்குறோம். 1 லிட்டருக்கு அரை கிலோங்கிற மாதிரி தான் தீவனம்.
சரிங்களா? இந்த தீவன மெத்தேடு வந்து நீங்கள் சரியாக ஃபாலோ பண்ணுங்கள். சரியாக ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பால் வந்து நல்லா வரும், பால் நல்லா சுரப்படிக்கும். உங்களுக்கு வந்து ஃபேட்டஸ் அப்போ பிரச்சனை கண்டிப்பாக வரவே வராது. இப்போ நான் சொன்ன தீவனத்தில் நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஃபேட்டஸ் பிரச்சனை வரவே வராது. சரிங்களா? நீங்கள் வந்து இந்த புண்ணாக்கு சேர்க்குறது, சிலர் வந்து கேட்டாங்க புண்ணாக்கு சேர்க்குறது அதெல்லாம் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு. புண்ணாக்கு சேர்க்குறதெல்லாம் வந்து சேர்த்துக்கலாம், அதை பற்றிலாம் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு எது தேவை இருக்குதோ சரிங்களா, அதை தான் வந்து நீங்கள் அப்பப்போ சேர்த்துக்குங்க. புண்ணாக்குங்கிற ஒரு விஷயம் வந்து ஒரு 100 to 200 gram அதிகமாக யூஸ் பண்ணலாம். நீங்கள் இல்லை நீங்கள் நிறையா போடுறீங்கனாலும் சரி ரைட், அதை வந்து எதை குறைக்கணுமோ, ஏன்னா ஒரு லிட்டருக்கு அரை கிலோங்கிற அளவு தானே தவிர நமக்கு இந்த காஸ்ட்டுமே அதில் வந்து நீங்கள் இந்த 30 ரூபாய்க்குள்ளே குறைச்சிக்கணும். 20 லிட்ரு 600 ரூபாய் விற்கிறோன்னா 35 35 இல்லை 30 ரூபாயே கணக்கு வச்சுக்கிங்க. சரிங்களா? 300 ரூபாய்க்குள்ளே நம்ம அடக்கத்துக்கு கொண்டு வந்துடணும். இந்த தீவனம் வச்சுக்கலாம், புண்ணாக்கு வச்சுக்கலாம். ஏன்னா காலைல கறக்கிற பால் வந்து மாட்டு செலவுக்கும், மதியம் கறக்கிறது நமக்கு லாபத்துக்கும் எடுத்துக்கணும். சரிங்களா? நீங்கள் இந்த மெத்தடை வச்சு தண்ணியை கொடுக்குறது எவ்வளோ குடிக்குது பாருங்கள். வெறும் பச்சை தண்ணியை வந்து கொடுங்க. மோட்டர்லேருந்து நாங்கள் நேரடியாகவே தான் அப்படியே விட்றோம். வேணுங்கிற அளவுக்கு தண்ணி குடிச்சிக்கும். ஓகேங்களா? உடனே கட்டுத்தறியை கழுவி விட்டாச்சு. இந்த பால் கறக்கும்போது கீழே சிந்துறது எல்லாத்தையுமே கழுவி விட்டு உடனே அந்த சாணி இருக்கிறத எடுத்துட்டு அடுத்த உடனே வைக்கோல் போட்டுவிட்டோம்னா அந்த மாட்டுக்கான வேலை முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அதுக்கு பிறகு இந்த மாட்டுக்கு இன்னும் ஒரு 2 ஹவருக்கு நம்ம வந்து கிட்ட வர 2 ஹவர் இல்லை, இன்னொரு ஒரு 3 to 3.5 மணி நேரம் கழித்து வந்து சாணி மட்டும் எடுத்து ஓரமாக வச்சுட்டு நம்ம வேலையை பார்க்கலாம். சரிங்களா? மாடு தான் அப்படின்னா நீங்கள் வந்து அதுலேயே நம்ம கிடக்கணுங்கிற அவசியம்லாம் இல்லை. வேலையை வந்து நீங்கள் இப்படி தான் செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து செய்யுங்க. கண்டிப்பாக அந்த விஷயம் நமக்கு பிடிச்சி போகும், அந்த தொழிலுக்கும் நம்மளை பிடிச்சி போகும். சரிங்களா? நல்ல ஒரு இந்த பால் இந்த வேலை எவ்வளோ நேரம் ஆச்சு இப்போ பாருங்கள், ஒரு 5லேருந்து 6 நிமிஷம்தான் பால் கறக்க தெரிஞ்சுக்கணும். ஆனால் என்ன எல்லா வேலையுமே நம்ம தெரிஞ்சுக்கணும். இது ட்ரைனேஜ் தொட்டி எங்கே போகுது அப்படின்னா மாடு கழுவுறது எல்லாமே வந்து தனியாக வந்து நிலத்துக்கு நேரடியாக போயிடும். காரை தான் போட்டிருக்கோம். இது வந்து வைக்கோல் போட்டாச்சு, வேணுங்கிறப்ப சாப்பிட்டுக்கும். நீங்கள் இந்த மெத்தடை வந்து நீங்கள் எல்லாருமே எல்லாம் வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு கறக்காத மாடும் கண்டிப்பாக பால் கறக்கும். ஓகேங்களா? எல்லா மாட்டுக்குமே ஃபஸ்ட்டு நாங்கள் போட்டு வச்சுக்குவோம். இதே மாதிரி இந்தந்த அளவில் வந்து வேணும் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் வந்து மாவு வந்து ஊற வச்சுக்குவோம். பேரலில் ஊற வச்சு அதில் ஒன்றா ஊற்றி கிண்டி தூக்கி போட்டு அடுத்த மாட்டுக்கு வந்து பால் கறக்கிறதுக்கு ரெடி ஆகிடுவோம். அவ்வளோதான். அடுத்தடுத்த மாடு ஒவ்வொரு மாடும் ஒவ்வொரு விஷயங்கள் அப்படியே டக்குன்னு செஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டியது தான். வேலை முடிஞ்சுதா அடுத்த வேலை என்ன இருக்குது அப்படிங்கிற விஷயத்த நாங்கள் போயிட்டுருப்போம்.
நீங்கள் இந்த மாடு உதைக்கிற மாடே முதல்ல நீங்கள் இந்த மாதிரி செய்யும்பொழுது மாடு உதைக்கவே உதைக்காது. ஓகேங்களா? அடர் தீவனம் கண்டிப்பாக 1 லிட்டருக்கு அரை கிலோ கொடுக்கணும். கொடுத்தா தான் மாட்டு வளர்ச்சி, உடம்பு வளர்ச்சி எல்லாத்துக்குமே வந்து செட் ஆகும். அதே மாதிரி வந்து நீங்கள் இந்த பசுந்தீவனங்கிறது முக்கியமான ஒரு விஷயம். பசுந்தீவனம் நீங்கள் கம்பல்சரி பசுந்தீவனம் வந்து அந்த மாடு சாப்பிட்ற வரைக்குமே நம்ம கொடுக்கணும். நம்மள்ட்ட எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு நம்ம பசுந்தீவனம் கண்டிப்பாக கொடுத்துக்கணும். ஓகேங்களா? கம்மியாக இருக்குது அப்படிங்கும்போது அதுக்கேற்ற மாதிரி குறைச்சி கொடுங்க. அதிகமாக இருக்கும்பொழுது நீங்கள் கொடுங்க. ஆனால் லெவலாக ஒரு நாளைக்கு ஒரு 25 கிலோவாவது கொடுக்கணுங்கிற மாதிரி, ஒரு 20 to 25 கிலோவாவது கொடுக்கணுங்கிற ஒரு மெத்தடை வந்து நீங்கள் மைண்டில் வச்சுக்கிங்க. சரிங்களா? அதுக்கு மேலே இருக்கும்பொழுதும் கொடுக்கலாம். கம்மியாக விட்டீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு பால் அளவு குறைஞ்சிரும். அதுக்காக தான் சொல்கிறேன். சரிங்களா? பசுந்தீவனத்தை வந்து அதிகப்படுத்தணும். இந்த அடர் தீவனத்தையும் நீங்கள் அதிகப்படுத்துனீங்க அப்படின்னா நம்மளுடைய கறவையில் நம்ம வந்து கண்டிப்பாக தன்னிறைவு அடைஞ்சிருவோம். சரிங்களா? கண்டிப்பாக நமக்கான லாபங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். வாழ்க வளமுடன். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.